ஹாய் திவ்யா, கொஞ்ச நாளாகவே அயனி சக்கை வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அயனி சக்கைனா நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பெரிய மரம் நிற்கிறது. இதோ அந்த மரம், அதில் காய்க்கிற அயனி சக்கை, அதாவது பலா பழத்தை குட்டியாக செஞ்சது மாதிரி இருக்கும். கேட்டுகிட்டே இருந்தா, கிடைக்கல இந்த சீசனில். ஆனால் வாங்கிட்டு வந்துட்டான். கொண்டு கொடுப்போம், என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஆனால் என்ன, 2 பீஸு தான் கிடச்சிச்சு. சரி, 2 பீஸாவது இப்போதைக்கு ஆசைக்கு கிடச்சிச்சு, கொண்டு கொடுப்போம்.
மாமா கொட்டை வேஸ்ட் பண்ணாங்க.
அம்மா, இது என்னத்த என்ன தெரியுமா?
என்னத்த?
அம்மா, இதே தூக்கி வெளியே போட்டுடலாமா?
ஐனிச்சக்கை. ஐனிச்சக்கை.
திவ்யா,
இது என்னது மாமா?
தேங்காய். கொஞ்ச நாளா கேட்டல ஐனி சக்கை, இதுதான் அந்த ஐனி சக்கை.
ஐனிச்சக்கை.
இது ஐனி சக்கை இவ்வளோ பெருசா இருக்கே.
பெருசா இருக்கா?
ஆமா,
பலாப்பழத்தை குட்டியா செஞ்ச மாதிரி சின்னதா இருக்கு.
இதை விட பெருசா இருக்கும் ஐனிச்சக்கை.
ஆனா சின்னதா நாங்க பார்த்து, நாங்க வீடியோல சின்னது இவ்வளவு பெருசு தானே பார்த்துருக்கோம். இது இவ்வளவு பெருசு இருக்கு.
அது பிஞ்சு.
இல்ல, பழுத்ததே இவ்வளவு பெருசு இருக்குமா?
அது ஐ அதுக்கு உள்ள வித்து இருக்காது. ஐனிச்சக்கை. ஒழுங்க போறேன்.
என்னோட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தது இந்த ஐனி சக்கை தான். நல்லா இருக்குது.
மணக்காது, உள்ள இது உரிச்சு இருக்காது.
அதான் ஸ்மெல் எதுவுமே இல்லை, எவ்வளோ மாமா இது ரேட் அதிகமோ?
அது கொஞ்சமாச்சு, கிலோ 200 ரூபா கேட்டாங்க.
இது 200 ரூபாவா?
ம்,
நல்லா இருக்கு மாமா.
அது பழுத்த இல்லை.
இது பழுக்கலம்மா, இதுதான் பழுக்கல.
வை அங்க வை, அங்க அட்டை பெட்டியில வை, ஒதுங்கு.
ஒன்று பழுக்கலை, ஒன்று லைட்டாக இதாக இருக்கு. சரி, எதுக்கும் சாப்பிட்றியா பிச்சு?
இப்பயே சாப்பிடணுமா?
அது ஓன இஷ்டம்.
வேற வை ஒதுங்கு.
ஹாய் மக்களே, உங்களுக்கு யாருக்கு இந்த ஐனி சக்கை பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்பவும் பிடிக்கும். இது வந்து ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்து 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 இப்போதான் மாமா இது வந்து இப்போதான் சீசன் போல், இப்போ இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இல்லை மாமா?
நான் அயனி சக்கை பழம் சாப்பிட்டு பார்த்தேன். பட் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. நீங்கள் யாராச்சும் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு அது பிடிக்குமான்னு சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வந்திருக்கோம். எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து grocery items வந்து கொஞ்சம் வாங்கணுங்களா, சரின்னு சொல்லிட்டு வந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு சந்தைக்கு தான் போனோம். இங்கே வந்து சந்தை இருக்குது. அங்கே வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்கினோம். அதுக்கு பின்ன வந்துட்டு இங்கே வந்து வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
இது வந்து நம்ம ஊரில் இருந்த மாதிரி தான் இருந்துச்சு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர். இதில் எல்லா ஐட்டம்ஸுமே இருக்கும், உங்களுக்கே தெரியும் இல்லையா? அதனால் வந்துட்டு எங்களுக்கு தேவையானதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு காட்டுறேன். இதெல்லாமே கிஃப்ட்டு போல் நல்லா இருந்துச்சுங்க பார்க்க. நிறைய பிஸ்கெட்லாம் வச்சுருந்தாங்க. பட் வந்து ஸ்வீட் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோவா வாங்கலை. அதே மாதிரி ஸ்நாக்ஸும் நான் அவ்வளோவும் வாங்கவே இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட் தானே சாப்பிடணும். இந்த மாதிரி டைமில் ஃப்ரூட் சாப்பிட்டா கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அதனால் வந்து நான் அதிகமாக எதுவுமே வாங்கலை. ஒரே ஒரு பிஸ்கெட் மட்டும் வாங்கினேன், அவ்வளோதான். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா நல்லா கோல்டு பிடிச்சிருச்சுங்க. உண்மையாகவே எப்படி பிடிச்சிச்சுனே தெரியல. இதுக்கும் நான் ஐஸ்கிரீம் எதுவுமே சாப்பிடல. பட் வந்து கோல்டு பிடிச்சிச்சு. அதுக்கு பின்ன நாங்கள் வீட்டுக்கும் வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பின்ன ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே புட்டு தான் அதிகமாக சாப்பிடுவாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தானே. அதனால வந்து ஃபஸ்ட்டு வந்து புட்டு பொடி தான் வாங்கினாங்க. இது வந்து ரெட் ரைஸ் புட்டு. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து புளியோட ரேட் வந்து இங்கே அதிகம். அரை கிலோவே வந்து 189 சம்திங் வந்துச்சு. அதுக்கு பின்ன இது வந்து பச்சரிசி புட்டு மாவு. இது நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வாங்கினேன். பின்ன வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மோஸ்ட்லி கோதுமையில் வந்து புட்டு அதிகமாக நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. அதனால வந்து 2 பாக்கெட் கோதுமை வாங்கினேன். கோதுமை மாவு வந்து ஆல்ரெடி இருக்குது, இருந்தாலும் நான் வந்து எக்ஸ்ட்ரா 2 கோதுமை மாவு வாங்கிக்கிட்டேன். இங்கே வந்து ஆல்ரெடி வந்து வீட் ஃப்ளவர் இருக்குது, இருந்தாலுமே வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா 2 வாங்கினேன். ஏன்னா வந்து அம்மா வந்து இதை சத்து மாவு இருக்குது பார்த்திங்களா, சத்து மாவும் வீட் ஃப்ளோரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி புட்டு செய்வாங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக தீந்துடும், அதனால் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா பனங்கல்கண்டு அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய். எதுக்குன்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த ஊறுகாலாம் நம்ம வீட்டில் அதிகமாக போடுவாங்களா, அதனால வந்து அந்த ஊறுகாவை தாளிக்க நல்லெண்ணெய் வாங்கினேன். பின்ன வந்து இது வந்து துணி துவைக்கிற சோப்பு, இப்போதைக்கு 5 போதும்னு சொல்லி வாங்கியிருந்தேன். இது வந்து நிலக்கடலை, இது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அரை கிலோ பேக்கெட் வாங்கினேன். இது வந்து வெந்தயம் தாங்க. வெந்தயம் வந்து இங்கே இப்படி தான் கிடச்சிச்சு. அதுக்கு பின்ன இது வந்து பாசி பருப்பு, பாசி பருப்பாக பயிரான்னு சரியாக தெரியல. இது வந்து அரை கிலோ பேக்கெட் 2 வாங்கினேன். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் வாங்கினாங்க. உங்களுக்கே தெரியும் பார்த்திங்களா, இங்கே புட்டு சாப்பிட்றதுனால அப்பளமும் பழமும் வச்சு சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த அப்பளம் வந்து சீக்கிரமாகவே தீந்துடும் எவ்வளோ வாங்கினாலும். ஸோ அதனால் 2 பாக்கெட் மட்டும் வாங்கினேன். அதுக்கு பின்ன வந்து சுகர் வாங்கினாங்க, ஒயிட் சுகர். அதுக்கு பின்ன இது வந்து பார்த்திங்கன்னா உளுந்து, தோசை இட்லிலாம் அரைக்கிறதுக்காக உளுந்து வாங்கியிருந்தேன் 1 கிலோ பக்கம். அதுக்கு பின்ன வந்து கடுகு, அப்புறம் இது வந்து மசாலா ஐட்டம்ஸுங்க, பிரியாணி மசாலா. அதுக்கு பின்ன வந்து இது வந்து சாம்பார் மசாலா, ரசப்பொடி, அந்த மாதிரிக்கு வந்து நான் வாங்கினேன். கொஞ்சம் தேவையான ஐட்டம்ஸ்க்கு வந்து மசாலா ஐட்டம்ஸ் வாங்கிட்டேன். அது பின்ன மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஆல்ரெடி இருக்குது, இருந்தாலும் நான் வாங்கிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் வாங்கணும்ல, அதனால வாங்கினேன். அதுக்கு பின்ன சீரகம், இது வந்து சாம்பார் தூள். அதுக்கு பின்ன 2 பெருங்காய பொடி வாங்கினேங்க.
ஏன்னா வந்து எல்லா நம்ம செய்கிற எல்லாத்துக்குமே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடும்போது ஜீரணமாகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அதனால் வந்து பெருங்காயப்பொடி வாங்கினேன். அதுக்கு பின்ன அம்மா வந்து காமெடி பண்ணிட்டு என்னமோ சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்ன நானும் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து பத்தி வாங்கிக்கிட்டேன். இது வந்து பூண்டுங்க. அதுக்கு பின்ன வந்து பாத்திரம் விளக்கிறதுக்கு எக்ஸோபார். அதுக்கு பின்ன மாமாவுக்கு வந்து மேகி வேணும், சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கினாங்க. இது தாங்க நான் வாங்கினேன். இது ஒன்று தாங்க நான் வாங்கினேன். நான் சொன்னேன் பார்த்தீங்க, இது 20 ருபி. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கினேன். இது வந்து கம்ஃபோர்ட். இந்த கம்ஃபோர்ட் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு 2 வாங்கினேங்க. Buy one get one offer போட்டிருந்தாங்க, ஸோ வாங்கினேன். அதுக்கு பின்ன பூஸ்ட்டு, ஏன்னா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு சொல்லி எனக்கு ஒன்று வாங்கினேன். இது லைசால் உங்களை எல்லாத்துக்குமே தெரியும் பார்த்தீங்களா, வீடு துடைக்க வந்து யூஸ் ஆகும். எனக்கு ஒன்றும் அம்மாவுக்கு ஒன்றும் வாங்கினேன். எப்போவுமே எது வாங்கினாலும் 2 தாங்க வாங்குவேன். ஏன்னா அம்மாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதனால் வாங்கினேன். இது வந்து ஓமம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ எனக்கு சரியாக தெரியலங்க. ஓமம். அதுக்கு பின்ன ஏதோ வாங்கியிருந்தேன். இது வந்து சின்ன வெங்காயம். அதுக்கு பின்ன வந்து மீன் குழம்புக்கு வந்து ஓமம் இங்கே போடுவாங்க இல்லையா, ஸோ அதனால் வந்து ஓமம் வாங்கினேன். இது வந்து டெட்டால் சோப்புங்க. அதுக்கு பின்ன வந்து இது ஏதோ நீம் பேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு மாமா வந்து புதுசாக வாங்கி ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கினாங்க. இது வந்து பெரிய வெங்காயம். இப்போதைக்கு நான் 1 கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா இனியும் நம்ம வாங்க வேண்டியது இருக்கு இல்லையா, ஸோ அதனால் வந்துட்டு இப்போதைக்கு 1 கிலோ போதும்னு சொல்லி வாங்கினேங்க. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சன்ரைஸ் காப்பி தூள். எனக்கு குடிக்கணும் போல் ஆசையாக இருந்துச்சுங்களா, அதனால் 10 ரூபா பேக்கெட் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கு பின்ன இது வந்து பார்த்திங்கன்னா சுகர் வாங்கியிருந்தேன். இல்லை சாரி சுகர் கிடையாதுங்க. இது வந்து பச்சரிசி வாங்கியிருந்தேன். இட்லிக்கு ஆட்டுறதுக்காக பச்சரிசி கேட்டாங்க, வாங்கியிருந்தேன். மூணே மூணு பொருள் வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு மிஸ் பண்ணிட்டேன். அதுக்கு பின்ன டீத்தூள் மிஸ் பண்ணிட்டேங்க. அதுக்கு பின்ன வந்துட்டு இன்னொரு கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது மிஸ் பண்ணிட்டேன். இந்த 3 ஐட்டம்ஸ் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேங்க. பின்னது எல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரூட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அதை நான் வீடியோவில் காட்டலை, பட் வாங்கிட்டு வந்திருந்தேன். மாமா ஏதோ காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு சும்மா எனக்கு காமெடி பண்ணிகிட்டே இருப்பியா அப்படி சொல்லிட்டு கோவத்தில் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ தாங்க. ஆனால் பார்க்க பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்குது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்து போட மேட் வாங்கினாங்க. அதுக்கு பின்ன டஸ்ட்பின் வந்து இங்கே பார்த்திங்கன்னா இங்கே இப்படி தான் இருக்குது. இது வந்து பாத்திரம் விளக்குற கம்பி தெரியும்ல உங்க எல்லாருக்குமே, அதனால் அது ஒன்று வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்பின் சரி நம்ம வீட்டில் இல்லையா, ஸோ அதனால் இங்கே வந்து இந்த மாதிரி தான் இருந்துச்சு நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போகும்போது. அதனால் இது இருந்தது ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தாங்க நான் வாங்கியிருந்தேன்.
நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 3 டேஸ் கழிச்சு தான் நான் அப்லோடு பண்ணுறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி நான் சாரீ கட்டிட்டு Hospital போனேன் பார்த்தீங்களா. போயிட்டு வந்துட்டு ஆஃப்டர்நூன் தான் வந்து grocery items வாங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனேன். ஆனால் போயிட்டு வந்து அடுத்த நாளே பார்த்திங்கன்னா செம்மையாக உடம்பு முடியாமல் போயிடுச்சு, ஃபீவர், கோல்டு. ஸோ அதனால் என்னால் வீடியோ போடவே முடியல. அதனால தான் இந்த வீடியோ வந்து இப்போ போடுறேன். 3 டேஸ் கழித்து இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறேன். நான் வந்து வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வாங்கிட்டேன். நீங்கள் எப்படி வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து மொத்தமாக வாங்கிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நான் மேரேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி என் வீட்டில் வந்து நாங்கள் மொத்தமாகவே மந்த்லி எண்டு இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த எண்டில் வந்து நாங்கள் மொத்தமாக எங்களுக்கு தேவையான ஐட்டம்ஸை வந்து லிஸ்ட்டு போட்டு நாங்கள் வந்து வச்சு வாங்கிப்போம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக வாங்கும்போது நமக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்கும், மொத்தமாக வாங்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வாங்கிப்போம். அதே மாதிரி தான் நான் மேரேஜ் பண்ண வீட்லேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படி தான் நான் வாங்கினேன். போய் வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.